ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு கொண்டக்கடலை கறியோடு வந்திருக்கிறேன். இந்த கொண்டக்கடலை கறி எல்லா விதமான உணவுகளோடும் சேர்த்து சாப்பிடலாம். அதோட உடம்புக்கும் நல்லம். கொண்டக்கடலை நல்லம் தானே, நிறைய சத்துகள் இருக்குது கொண்டக்கடலையில். இந்த சுவையான கொண்டக்கடலை கறி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்று சொல்லி முதல்ல சொல்கிறேன். கொண்டக்கடலை தேவை. நான் அரை கிலோ கொண்டக்கடலையை ஊற விட்டு அவிச்சு வச்சிருக்கிறேன். நான் பத்து மணித்தியாலம் ஊற விட்டேன். நான் ஊற விட்டு அவிச்சு வச்சிருக்கிறேன் உப்பு போட்டு. தக்காளி பழம் தேவை. மூன்று பெரிய தக்காளி பழம், ரெண்டு பெரிய வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு பல்லு உள்ளி, இவ்வளவும் தேவை. தக்காளி பழத்தையும் ஒரு பெரிய வெங்காயத்தையும் உள்ளியையும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சிருக்கிறேன். நல்ல ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி வச்சிருக்கிறேன். தக்காளி பழத்தை அரைக்காமல் சின்ன சின்ன கட் பண்ணி போட்டும் வதக்கலாம். நான் ஒரு சட்டி வச்சு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு பொடிச்சு கொண்டு வருது. பெருஞ்சீரகம் போட போகிறேன். கடுகும் பெருஞ்சீரகமும் பொரிஞ்சிட்டுது. இதோட சேர்த்து மஞ்சள் தூள் போட்டு வதக்க போகிறேன். மஞ்சள் தூளை முதலே போட்டு வதக்கினா கறி நல்ல நிறமாக வரும். ஆனால் கருக விட்டுடக்கூடாது. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். மஞ்சள் தூள் எண்ணெயோட சேர்ந்து வதங்கட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், அதோட மூன்று நாலு பச்சை மிளகாயையும் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். மூன்று பெரிய தக்காளி பழமும் ஒரு பெரிய வெங்காயமும் அஞ்சு பல்லு உள்ளியையும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சிருக்கிறேன். தண்ணி விடக்கூடாது, அரைக்கல தண்ணி விடாமல் அரைச்சி வச்சிருக்கிறேன். தக்காளி பழத்தில் இருக்கிற தண்ணியே காணும். அது அரைச்ச விழுது தண்ணியாக தான் வரும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சமைக்க எப்போவும் அடுப்பை குறைச்சி வச்சிருக்க வேணும். உப்பு போட்டிருக்கிறேன், தேவையான அளவு உப்பு போட்டிருக்கிறேன். அதோட காஞ்ச கருவேப்பிலை இருந்தது, அதையும் போட்டிருக்கிறேன். அடுப்பை நாங்கள் கூட்டி வச்சு சமைச்சோம்னா டப்பண்டு வெங்காயம் கருகி போயிடும். உள்ளுக்கு போட்டிருக்கிற மற்ற பொருட்களும் டப்பண்டு கருகின மாதிரி வந்துடும். சமைக்க எப்போவுமே அடுப்பை குறைச்சி வச்சு பொறுமையாக சமைக்க வேணும்.
வெங்காயம் நல்லா வதங்க வேணும். கறிக்கு தேவையான அளவு யாழ்ப்பாணத்து கறித்தூள் போட்டிருக்கிறேன். நான் ஒரு ஒன்றரை மேசக்கரண்டி அளவு போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிற தூளின் உரைப்பு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. தூளும் எண்ணெயோட சேர்ந்து வதங்கி வருது. அடுப்பை நல்லா குறைச்சிட வேணும், இல்லது தூள் கருகி போயிடும். இந்த கடலை அவிச்ச தண்ணியையும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்து தான் இதோட விட போகிறேன். தூள் நல்லா வதங்கட்டும். இப்போ அரைச்சி வச்சிருந்த தக்காளி பழ விழுது அப்படியே விடுறேன். தக்காளி பழம், வெங்காயம், உள்ளி பாருங்க. தண்ணி விடாமல் தான் அரைச்சினா நான் தண்ணி தன்மையாக தான் இருக்குது. தக்காளி பழம் நிறைய தண்ணி தன்மை உள்ளது தானே, அதால் இப்படி தான் இருக்கும். நல்லா திக்கான ஒரு கட்டி பேஸ்ட்டாக தான் வரும். நல்லா வதங்கட்டும். தூளோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நான் இனி இதுக்குள்ளே மிக்சியை கழுவி அந்த தண்ணியையும் விட போகிறேன். மிக்சி கழுவுறதுக்கு இந்த கடலை அவிச்ச தண்ணி இருந்தது, அதையே விட்டுத்தான் கழுவி அப்படியே இதுக்கு ஊற்றி இருக்கிறேன். தண்ணி காணாட்டி நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொள்ளலாம். நல்லா கொதிக்கட்டும். இது உப்பு காணுமோன்னு சொல்லி பார்க்குறேன். உப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. தக்காளி பழத்தில் இருக்கிற புளி உப்பு எல்லாம் சேர இந்த கறி நல்ல சுவையான கறியாக வரும். நான் கொஞ்சம் நேரம் மூடி விட போகிறேன். நான் மூன்று பெரிய தக்காளி பழம் போட்டபடியால் பழப்புளி விட வேண்டிய தேவை இல்லை.
புளி டேஸ்ட் பண்ணி பார்க்க காணாத மாதிரி இருந்தால் கொஞ்சமாக பழப்புளியும் விடலாம். நான் ஆனால் விட இல்லை. எனக்கு இந்த தக்காளி பழத்தில் இருக்கிற புளிப்புத்தன்மையே காணுமானதாக இருக்குது. இப்படி பிளேன் கறியாக பார்க்க உப்பு புளியும் கொஞ்சம் சுண்டி கொண்டு இருக்க வேணும். அப்போ தான் நாங்கள் கடலையை போட்டு கடலையும் சேர்ந்து அவியக்குள்ள கணக்காக இருக்கும் உப்பு புளி எல்லாம். இந்த கறி நல்லா கொதிக்கட்டும். அடிக்கடி கிளறி விட்டு கொண்டே இருக்க வேணும். கொஞ்சம் திக்கான கறியாக இருக்கிறபடியாக டப்பண்டு அடிப்பிடிக்க பார்க்கும். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருந்தேன் நான். இந்த கடலை அவிக்க கடலையை போட்டு அவிச்சு வச்சுருந்தேன் நான். தோலை சீவி போட்டு கடலையோடு சேர்த்து அவிச்சேன் நான் பெரிய ஒரு உருளைக்கிழங்கு. அதையும் மசிச்சு போட்டு நல்லா மசிச்சு போட்டு உருளைக்கிழங்கு போட்டது தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு போட்டு இதோட சேர்த்து கலக்கிறேன். கறி நல்லா தடிப்பாக வரும். உருளைக்கிழங்கு அவிச்சு நல்லா மசிச்சு போட்டால் கறி நல்லா தடிப்பாக வரும். அதுக்காண்டித்தான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். ஏற்கனவே தக்காளி பழமும் வெங்காயமும் அரைச்சி போட்டபடியால் கறி தடிப்பாக தான் வரும். இது கொஞ்சம் கணக்க கறியாக நான் வைக்கிறபடியால் உருளைக்கிழங்கும் அவிச்சு போட்டிருக்கிறேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு அவிச்சு போட்டு நல்லா மசிச்சு போட்டிருக்கிறேன். அவிச்சு வச்சுருந்த கடலையை போடுறேன். கடலை நல்லா அவிக்க வேணும். நல்லா அவிப்பட்டு இருந்தால் தான் இந்த கறி நல்லா இருக்கும். அல்லது சாப்பிட இல்லாமல் இருக்கும். கடலை டின் கடலையும் போட்டு செய்யலாம். டின்னிலும் கடலை இருக்குத்தானே அவிச்சபடி விற்கிது. அந்த கடலையும் போட்டு செய்யலாம். ஆனால் நாங்களே ஊற விட்டு அவிச்சு செய்யக்க அது இன்னும் நல்லா இருக்கும். டின் வழியே வேண்டுற பொருட்களை விட நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறது நல்லந்தானே. சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கு நல்லம். இயன்றளவு ஃப்ரெஷ்ஷாகவே செய்ய பாருங்கோ. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்கோ. உருளைக்கிழங்குகள் துண்டு துண்டாக இருக்கக்கூடாது. நல்லா மசிச்சு தான் போட்டேன் நான். அப்படி ஒன்று ரெண்டு துண்டு மாதிரி தெரிஞ்சால் அதையும் நல்லா மசிச்சு விட வேணும். கறி கொதிக்கட்டும் நல்லா.
அப்படியே மூடி விட போகிறேன். நல்லா கறி கொதிச்சு வரட்டும். கறி கடலையை எல்லாம் அந்த கறியோடு சேர வேணும். பாருங்க, திறந்து பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கடலைக்கறியை ரொட்டி, பான், இடியப்பம், புட்டு, சோறு எல்லாத்தோடுமே சேர்த்து சாப்பிடலாம். உங்களுக்கு விரும்பினா தேங்காய் பாலும் இதில் விட்டு இறக்குறது கொஞ்சம் முதலாக தேங்காய் பாலும் விட்டு கலந்து செய்யலாம். அதுவும் நல்லா இருக்கும். அதுவும் வேறு ஒரு விதமான சுவையை கொடுக்கும். இப்படி செய்தாலும் நல்லா இருக்கும். கடலைக்கறி ரெடி ஆகிட்டுது. நீங்களும் இப்படி சுவையான ஒரு கடலைக்கறியை செய்து சாப்பிடுங்கோ. இவ்வளவு நேரம் என்ற வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு சுவையான சாப்பாட்டோடு சந்திப்போம்.